மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலில் இணைந்து கொள்ளும் நான் தனுரோபினி தனுரோபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் விவகாரம், தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு நாளை அவசர கலந்துரையாடல். ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதியை வழங்க திரைசேரி தயார், தேர்தல் ஆணையாளரின் பதிலுக்காக காத்துள்ளதாக நிதியமைச்சு அறிவிப்பு. விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் நீடித்த ஐரோப்பிய ஒன்றியம், சொத்துக்களை முடக்கவும் நடவடிக்கை. APJ Abdul கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று, பல்வேறு இடங்களிலும் அஞ்சலி நிகழ்வுகள். பிரான்சில் பிரம்மாண்டமாக ஆரம்பமான ஒலிம்பிக் ஆரம்ப விழா, நீர்வழி பாதையுடன் ஒரு நகரை அரங்கமாக மாற்றிய நிகழ்வு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளரின் கோரிக்கைக்கு அமைய தேர்தலுக்கான நிதியை வழங்க திரைசேரி தயாராக உள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. தேர்தலை நடத்துவதற்கு 10 மில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கையும் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தலுக்கான நிதியை தேர்தல்கள் ஆணையாளர் கோரும் பட்சத்தில் அதனை வழங்க திரைசேரி தயாராக உள்ளதாக ஸ்ரீலங்கா நிதி அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவித்தார். தேர்தலை நடத்துவதற்கு 10 மில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தினூடாக ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நாட்டின் பணப்புழக்கத்தை சீர்குலைக்காது பணத்தினை தேர்தலுக்கு வழங்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தால் செலவுகள் அதிகமாகும் எனவும் அதற்கு தேவையான நிதி கையிருப்பில் உள்ளதாகவும் தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை நடத்த 8 மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு மதிப்பிட்டுள்ளது. வாக்குச்சீட்டு அச்சிடுதல், பாதுகாப்பு, எரிபொருள், வாக்குப்பெட்டி போன்று அவசர தேவைகளுக்கு இந்த நிதி பயன்படுத்தப்படவுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான அடுத்த கட்ட கலந்துரையாடல் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் நாளைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக டெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலில் வேட்பாளர் தெரிவு, நிதி கட்டமைப்பு மற்றும் கட்சி தெரிவு போன்ற முக்கியமான விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வெலிக்கடை சிறைச்சாலையில் 1983ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் தங்கத்துரை தளபதி குட்டிமணி, முன்னணி போராளி ஜெகன் உட்பட 53 தமிழ் அரசியல் போராளிகளின் 41ஆம் ஆண்டு அஞ்சலி நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது வவுனியா வைரவ புளியங்குளத்தில் உள்ள தமிழீழ விடுதலை இயக்க அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் தங்கத்துரை தளபதி குட்டிமணி, முன்னணி போராளி ஜெகனிற்கு தீபமேற்றி மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழீழ விடுதலை இயக்கத்தின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் புரோஸ்லியின் தலைமையில் இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சே மஜூரன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக செல்வம் அடைக்கலநாதன் கருத்து வெளியிட்டிருந்தார்.
வார ஞாயிற்றுக்கிழமை குழுக்கள் அமைக்கின்ற ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த நிதி கட்டமைப்பையும் இந்த வேட்பாளரையும் எந்த கட்சியை தெரிவு செய்வதென்ற குழுக்களையும் போடுகின்ற ஒரு செயற்பாடு நாளைக்கு கூடி அது சம்பந்தமாக பேச இருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டிலே இந்த விடயத்திலே நாங்கள் துரிதமாக செயல்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடைய சிந்தனை இந்த எங்களுடைய கொள்கை என்ற அடிப்படையிலே செயல்படுவதற்கான வாய்ப்புகளாக அது அமைய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே மிக தீவிரமாக நாங்கள் செயல்பட வேண்டும். இதை ஒரு சாதாரணமாக கையெழுத்து போட்டாச்சு, ஒரு பொதுவான வேட்பாளர் நாங்கள் ஒரு சாதாரண ஒரு ஆளை நிப்பாட்டியாச்சு, ஒரு கட்சிங்களை நாங்கள் போட்டியிடுகிறோம் என்று சொல்லுகின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் ஒரு மலினமாக பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்தமட்டிலே தமிழர்கள் தரப்பிலே விழுகின்ற வாக்குகளின் 50% பொது வேட்பாளருக்கு விழுந்தாக வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய கொள்கை என்ன கொள்கைக்காக அந்த பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தினோமோ அந்த கொள்கை மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு வரலாற்றை சிதைக்கின்ற வகையில் ஏற்படுகின்ற அந்த நிலைப்பாட்டை நாங்கள் உண்டு பண்ண முடியாது. ஆகவே அதற்கு உழைக்க வேண்டும்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களிடம் வாக்காளர்கள் பல கேள்விகளை கேட்கும் வகையில் பொதுமன்றத்தில் பங்கேற்குமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் ரா. சாணக்கியன் ஆகியோர் கேட்டுக் கொண்டுள்ளனர். பொதுமன்றத்தில் பங்கேற்பது தொடர்பான விருப்பத்தை பகிரங்கமாக அறிவிக்குமாறும் பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் அவர்கள் கோரியுள்ளனர்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பலர் போட்டியிடுவதற்கு திட்டமிட்டுள்ளனர். தேர்தல் காலங்களில் வழங்கப்படும் போலியான வாக்குறுதிகளினால் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் வாழும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான 3 வேட்பாளர்கள் ஊழலுக்கு எதிராக போராடவுள்ளதாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த நிலையில் ஊழலை ஒழிப்பதாக அவர்கள் அளித்த வாக்குறுதிகளில் தீவிரமாக இருந்தால் பொதுவெளியில் இந்த பிரச்சினைகள் குறித்து கடுமையான கேள்விகளை எதிர்கொள்ள அவர்கள் தயாரா என சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோர் கேள்வி எழுப்பியுள்ளனர். அத்தகைய மன்றத்தில் பங்கேற்க தங்கள் விருப்பத்தை பகிரங்கமாக அறிவிக்குமாறு அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களையும் அவர்கள் கோரியுள்ளனர். பொருளாதாரத்தை எவ்வாறு கையாள்வார்கள் என்பது தொடர்பான கேள்விகளை அவர்களிடமிருந்து தெளிவுபடுத்தவும், ஏழைகள் மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களின் நலனுக்காக சர்வதேச நாணய நிதியம் மற்றும் மற்றவர்களுடன் எப்படி அவர்கள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்பதை பொது வெளியில் தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் நாட்டிற்கு மிகப்பெரிய வருமானம் ஈட்டுபவர்களான பெருந்தோட்டங்கள், ஆடை தொழிற்சாலைகள் மற்றும் வெளிநாட்டில் பணிப்பெண்களாக பணிபுரியும் பெண்கள் எவ்வாறு அதிகாரமளிக்கப்படுவார்கள் மற்றும் முடிவெடுப்பதிலும் நிர்வாகத்திலும் அவர்களுக்கு உரிய இடத்தை வழங்குதல் போன்றவற்றிற்கும் விடை காண முடியும் என குறிப்பிடப்படுகின்றது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குதல், அர்த்தமுள்ள அதிகார பகிர்வினை வழங்குதல் ஆகிய கேள்விகளுக்கு அவர்கள் பதில் வழங்க வேண்டும் என சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் குறித்து உரையாடுவதற்காக தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சி பிரதிநிதிகளுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பு தனித்தனியே இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட நிலையில் கட்சிகளின் தலைவர்களுக்கிடையில் பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசியலில் முக்கிய பங்கு வகிக்கும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சி பிரதிநிதிகளுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தனித்தனியே கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார். இதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஹூப் ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், ர. சாணக்கியன் மற்றும் எஸ். ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்துரையாடியுள்ளனர். குறிப்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் ரா. சாணக்கியன் ஆகியோர் ஒரே தடவையில் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ள நிலையில் ஸ்ரீதரன் தனியே சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி தேர்தல் குறித்து தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் நிலைப்பாடுகள் குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை ஐரோப்பிய ஒன்றியம் மேலும் 6 மாதங்களால் நீடித்துள்ளது. ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடுவதற்காக உலகளாவிய ரீதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் தனிநபர்களாக பெயரிடப்பட்டு தடை செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் நேற்றைய தினம் மீளாய்வு ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இதற்கமைய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடையை மேலும் 6 மாதங்களில் ஐரோப்பிய ஒன்றியம் நீடித்துள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய தனிநபர்களின் நிதி மற்றும் சொத்துக்கள் முடக்கப்படும் எனவும் குறித்த அமைப்புகள் தனிநபர்களுக்கு நிதி வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை முழுவதிலும் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் நடைபெற்ற செயற்றிறன் மதிப்பீட்டில் வலிவடக்கு பிரதேச சபை 663.75 புள்ளிகளுடன் இரண்டாம் இடத்திற்கான வெள்ளி விருதை பெற்றுக் கொண்டுள்ளது. வேறுபட்ட 4 விடயங்களில் உயர் செயற்றிறனுக்காக 3 விருதுகளையும் பெற்றுக் கொண்டுள்ளது. கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் இந்த விருது வலிவடக்கு பிரதேச சபை வரலாற்றில் ஒரு மைல்கல்லாகும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்ற அடையாளம் தெரியாத கும்பல் ஒன்று வாளால் வெட்டி சித்திரவதை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்ற நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கிளிநொச்சியிலிருந்து காதலியை பார்ப்பதற்காக யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதிக்கு இளைஞர் ஒருவர் சென்றுள்ளார். இதன்போது அங்கு கூடிய அடையாளம் தெரியாத நபர்கள் இளைஞனை முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று தலைமுடியை வெட்டி வாளால் உடலில் வெட்டி சித்திரவதை செய்துள்ளனர். இதன் பின்னர் குறித்த இளைஞனை உடுவில் பகுதியில் உள்ள வீதியொன்றில் போட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனால் உடுவில் பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருந்தது. பூநகரி கிராஞ்சியைச் சேர்ந்த பிரதீபன் வினுஜன் என்ற இளைஞரே சம்பவத்தில் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்திய கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த 7 இலங்கை கடற்றொழிலாளர்களும் மத்திய அரசு உத்தரவின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். விடுதலை செய்யப்பட்ட இலங்கை கடற்றொழிலாளர்கள் 7 பேரும் ஓரிரு நாட்களில் ஸ்ரீலங்கா அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழகம் தூத்துக்குடி கடலோர காவல்படையினர் கடந்த மே மாதம் 18ஆம் தேதி ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது கன்னியாகுமரிக்கு தென்கிழக்கே இந்திய கடல் எல்லையில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நிலையில் 7 இலங்கை கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இலங்கையைச் சேர்ந்த திருடி மகா 6 என்ற படகில் இருந்த 7 கடற்றொழிலாளர்களும் தூத்துக்குடி தருவைக்குளம் கடலோர காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். இதனையடுத்து தருவைக்குளம் கடலோர காவல்துறையினர் எல்லை தாண்டி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கை கடற்றொழிலாளர்கள் 7 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் சென்னை புழல் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த கடற்றொழிலாளர்களின் வழக்கு தொடர்ந்தும் நடைபெற்று வந்த நிலையில் குறித்த 7 பேரும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினரின் பாதுகாப்புடன் சென்னை புழல் சிறையிலிருந்து ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து குறித்த 7 பேரையும் விடுதலை செய்யுமாறு மத்திய அரசு உத்தரவிட்டதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளர் லட்சுமிபதி பரிந்துரையின்படி ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி மோகன்ராம் விடுதலை செய்து உத்தரவிட்டார்.
தமிழகம் ராமநாதபுரம் மானாங்குடி கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 1 கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட வலி நிவாரணி மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தமிழகம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மண்டபம், வேதாளை, மரக்காயப்பட்டினம், மானாங்குடி உள்ளிட்ட கடற்கரைகளில் இருந்து தனுஷ்கோடி கடல் வழியாக கடலட்டை, மஞ்சள், இஞ்சி, வலி நிவாரணி மாத்திரைகள், கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் இலங்கைக்கு கடத்தப்பட்டு வருகின்றன. கடல் வழியாக நடக்கும் கடத்தல் சம்பவங்களை தடுக்க இந்திய மத்திய சுங்கத்துறை, கடலோர காவல்படை, கடற்படை மற்றும் மத்திய மாநில உளவுத்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் அவற்றையும் மீறி அதிகளவில் கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு கண்காணிப்பாளருக்கு மானாங்குடி கடற்கரையில் இருந்து போதைப்பொருள் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் குழு புதுப்படத்திலிருந்து மானாங்குடி வரையுள்ள கடற்கரை பகுதியில் தீவிர சோதனை நடத்தினார்கள். இதன்போது இலங்கைக்கு கடத்துவதற்காக மானாங்குடி கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 10 பெட்டிகளில் இருந்த 5,70,000 வலி நிவாரணி மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் தலைமறைவாகியுள்ளதால் அவரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட வலி நிவாரணி மாத்திரைகளின் மதிப்பு சுமார் 1,80,00,000 ரூபாய் என்றும் சர்வதேச மதிப்பு 3 கோடி ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை பாடசாலைகள் சதுரங்க சங்க வடமாகாணத்தின் ஏற்பாட்டில் மாகாண மட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான சதுரங்க போட்டி இன்று காலை பளை மத்திய கல்லூரி மற்றும் பளை இந்து ஆரம்ப பாடசாலை ஆகியவற்றில் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த போட்டியில் அனைத்து பாடசாலை சதுரங்க விளையாட்டு வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டிருந்தனர். இறுதிப் போட்டி நாளை பளை மத்திய கல்லூரியில் இடம்பெறவுள்ளதுடன் இறுதியில் பரிசளிப்பு நிகழ்வும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் விவகாரம், தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு நாளை அவசர கலந்துரையாடல். ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதியை வழங்க திரைசேரி தயார். தேர்தல் ஆணையாளரின் பதிலுக்காக காத்துள்ளதாக நிதியமைச்சு அறிவிப்பு. விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் நீடித்த ஐரோப்பிய ஒன்றியம், சொத்துக்களை முடக்கவும் நடவடிக்கை. APJ Abdul கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. பல்வேறு இடங்களிலும் அஞ்சலி நிகழ்வுகள். பிரான்சில் பிரம்மாண்டமாக ஆரம்பமான ஒலிம்பிக் ஆரம்ப விழா. நீர்வழி பாதையுடன் ஒரு நகரை அரங்கமாக மாற்றிய நிகழ்வு.
இத்துடன் இன்றைய மதிய நேர செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.